மிளகாய் பொடி முகத்தில் தூவி பள்ளி ஆசிரியை கடத்தல், குற்றவாளிகளை தேடி காவல்துறையினர் விரைந்தனர். திருச்சி மாவட்டம் டிவிஎஸ் டோல்கேட் என்எம் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் துரைராஜ். இவருக்கு முத்துக்குமார் என்ற மகனும் தனலட்சுமி என்ற மகளும் உள்ளனர். தனலட்சுமி திருச்சி ராஜா காலனி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இன்று காலை வழக்கம்போல் தனது அண்ணன் முத்துக்குமாருடன் இருசக்கர வாகனத்தில் தனலட்சுமி பள்ளிக்கு சென்றுள்ளார். இருவரும் திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் அருகே வந்தபோது 4 சக்கர வாகனத்தில் வந்த 3 பேர் அவர்களை வழிமறித்து முத்துக்குமார் மற்றும் தனலட்சுமி மீது மிளகாய் பொடியை தூவிவிட்டு தனலட்சுமியை காரில் கடத்திச் சென்றனர். இதனையடுத்து திருச்சி கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் கடத்தல் சம்பவம் குறித்து முத்துக்குமார் புகார் அளித்தார். மேலும் கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டது தங்களது உறவினரான கஜேந்திரன் மற்றும் அவரது நண்பர்கள் என தெரியவந்துள்ளனர். கஜேந்திரன் தனலட்சுமி ஒருதலையாக காதலித்து வந்ததாகவும் வருகின்ற செப்டம்பர் மாதம் தனலட்சுமிக்கு திருமணம் நடக்க இருப்பதால் அவரை கடத்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து திருச்சி கண்டோன்மெண்ட் காவல்துறையினர் முத்துக்குமார் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அலாவுதீன், தனலட்சுமியின் தாய் சகோதரர் முத்துக்குமார் மற்றும் காவலர்கள் தனலட்சுமியின் செல்போன் சிக்னலை வைத்து திரைப்பட பாணியில் அவர்களை பின்தொடர்ந்து சென்றனர். மேலும் தனலட்சுமியோடு மீட்டு விசாரணை நடத்தி பின்பே அவர் விருப்பத்துடன் சென்றாரா அல்லது திட்டமிட்டு கடத்தப்பட்டாரா என்பது தெரிய வரும் என்று தெரிவித்துள்ளனர்.